வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குதிரை மார்க் சேனல். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலில் கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங்கை தான் நம்ம டெய்லியும் கொடுத்துட்ருக்கோம். இங்கே நாம் கொடுக்குற நம்பர்ஸ் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் கிடையாது. தயவுசெய்து கன்ஃபார்ம் நம்பராக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது கணிப்பு மட்டுமே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலில் சூதாட்டம் எதுவும் நடைபெறுவதில்லை. இது முழுக்க முழுக்க ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கணிப்பு என்னங்கிறத டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸுக்கு அது ஒரு நல்ல ஹெல்ப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கணிப்பு என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று ரிசல்ட் என்ன, நம்ம கெஸ்ஸிங் என்ன மேட்சாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ரிவ்யூவை பார்த்துருவோம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நேற்று காருண்யா ப்ளஸ் ரிசல்ட்டு 907 907. ஏபிசி போர்ட்லேயே பி போர்டில் 0வும் சி போர்டில் 7ம் ஒரு மாசான அற்புதமான வின்னிங்கை கொடுத்துருக்கோம். செம்மையாக நம்ம கெஸ்ஸிங்கில் மேட்சாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏபிசி போர்ட்லேயே 0 7 தட்டி தூக்கியிருக்கோம். ஒரு அற்புதமான மாசான வின்னிங்கை, சிறப்பான வின்னிங்கை நம்ம கொடுத்துருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ச்சியான வின்னிங்கை கொடுத்துட்டே வந்துட்டுருக்கோம். நம்ம கெஸ்ஸிங் அற்புதமாக ரிசல்ட்டில் மேட்ச் ஆகுது. இன்றைக்கும் ஒரு அற்புதமான கெஸ்ஸிங் எடுத்திருக்கோம். என்னோடய வீடியோஸ் நான் கொடுக்குற கெஸ்ஸிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கெஸ்ஸிங் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம் வாங்க. 22/11 Nirmal draw number 407 407 draw நம்பருக்கான கெஸ்ஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ட்ரா நம்பர் 407 மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நம்பர் டைரெக்டாக உங்கள் கணிப்பில் வந்தால் எடுத்துக்கோங்க. பவர் வச்சு ப்ளே பண்ணுங்கள், பாக்ஸ் போட்டு பாருங்கள். இந்த நம்பரை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ரிசல்ட்டு ட்ரா நம்பரை விட நிறையா நாளில் மேட்ச் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏபிசி என்னங்கிறத பார்த்துருவோம் வாங்க. ஏ போர்டில் 5 8 7, பி போர்டில் 3 5 7, சி போர்டில் 9 4 7. பி போர்டில் 9ம் சி போர்டில் 0வும் சப்போர்ட் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்பர்ஸ் உங்கள் கணிப்பில் வந்தால் எடுத்துக்கங்க, இல்லைன்னா இதை ஒரு கணிப்பு வீடியோவை மட்டும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசி பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசி ஏபி 53 85 77 73 59 83, பிசி 39 54 77 79 70 59, ஏசி 59 84 77 80 70 50. ஃப்ரெண்ட்ஸ், நான் கொடுத்துருக்க இந்த நம்பரில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ இன்றைக்கி ரிசல்ட்டில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது friends. Okay friends, strong digit என்னங்கிறத பார்த்துருவோம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ட்ராங் டிஜிட்டில் 810 719 714 717 712 816 809 704 807 740 849 547. ஃப்ரெண்ட்ஸ், நான் கொடுத்துருக்க இந்த ஸ்ட்ராங் டிஜிட்டில் ஒரு நல்ல செட்டு இன்றைக்கி ரிசல்ட்டில் கன்ஃபார்மாக மேட்ச் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இன்றைக்கி நல்லா கான்ஃபிடென்ட் இருக்குது. கெஸ்ஸிங்கும் நாம் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எடுத்திருக்கோம். Daily chart, yearly chart, weekly chart எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி தான் எடுத்திருக்கோம். உங்களுக்கு ஏபிசி போர்டில் வராத நம்பர் இங்கே ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கணிப்பில் வர நம்பர் உங்கள் கணிப்பில் வந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இதை ஒரு கணிப்பாக மட்டும் பார்த்து ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெகுலராக ட்ராட்ருக்கு கொடுத்துட்ருக்கோம். வாங்க ட்ராட்ருக்கு என்னென்னு பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ட்ராட்ருக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒரு புது ட்ரிக் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எம்சி ட்ரிக் அப்படிங்கிற ஒரு டைட்டிலில் வரும். மிஷின் நம்பர் ட்ரிக்கு தான் எம்சி ட்ரிக்குன்னு கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் ரெகுலராக 2:30 மணிக்கு வந்ததும் 2:30 to 3க்குள்ளார உங்களுக்கு இந்த மிஷின் நம்பர் ட்ரிக்கு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ரெகுலராக மிஷின் நம்பரில் வர நம்பர் ரிசல்ட்டோட செம்மையாக மேட்ச் ஆகிருக்கு. மிஷின் நம்பரை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட்டும் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் உங்களுக்கு ஒரு சிறப்பான நம்பரை நம்ம பிசியோ ஏசியோ இல்லை ஏபியோ ரெகுலராக வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். 3 டிஜிட்டும் நம்ம ஒரு நல்ல வின்னிங் கொடுக்கறதுக்கு தான் இந்த மிஷின் நம்பர் ட்ரிக்கை பேஸ் பண்ணி இந்த கெஸிங் எடுத்திருக்கோம். உங்களுக்கு எந்த கெஸிங் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும், ஒரு நல்ல நம்பர் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ட்ரிக்கை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் கொடுக்குறோம். இந்த வீடியோவை பார்க்குற வியூவர்ஸ் உங்களுக்கு இந்த ட்ரிக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு ஒரு அற்புதமான கெஸிங் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ட்ரா ட்ரிக் என்னென்னு பார்த்துருவோம். ட்ரா ட்ரிக்கில் 079 010 049 080 836 047. ஃப்ரெண்ட்ஸ், நான் கொடுத்துருக்க இந்த ட்ரா ட்ரிக்கு உங்களுக்கு உங்கள் கணிப்பில் வருதான்னு பாருங்கள். வேறு நம்பர் ட்ரா ட்ரிக்கில் வந்தாலும் அந்த நம்பரை நம்ம கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ட்ரா நம்பரில் ஒரு நல்ல வின்னிங், ஒரு நல்ல ரிசல்ட்டு மேட்ச் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஆல் போர்டு என்னங்கிறத பார்த்துருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டில் 09 எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்குது. 09 கொடுத்துருக்கேன். இன்றைக்கும் 0க்கு ஒரு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாக 0 வராமல் இருந்துச்சு. நேற்று 0வை இறக்கியிருக்கான். இன்றைக்கி 0 வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. போர்டு அப்படி தான் காட்டுது. 09 நான் ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நாம் 3 டைப்பில் கெஸ்ஸிங் கொடுத்துட்ருக்கோம். ABC board, strong digit, ட்ராட்ருக்கு 3 டைப்பில் நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துட்ருக்கோம். நாம் கொடுக்குற கணிப்பு உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம் ஒரு சிறப்பான ஆட்டத்தை தான் நம்ம டெய்லியும் கொடுத்துட்ருக்கோம். ஒரு அற்புதமான ரிசல்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். நம்ம ரிசல்ட்டு கண்டினியூஸாக ஒரு நல்ல நம்பர்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான கெஸ்ஸிங் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், best combination என்னங்கிறத பார்த்துருவோம். இன்றைக்கி பெஸ்ட்டு காம்பினேஷன் பிசியில் 7 9 எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. 7 9 என்னோடய கணிப்பில் ஸ்ட்ராங்காக வந்திருக்கிறதுனால 7 9 உங்களுக்கு பிசி காம்பினேஷன் பெஸ்ட்டு காம்பினேஷனாக நான் கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கும் ஒரு அற்புதமான வின்னிங்கை நம்ம கொடுப்போம். இந்த சேனலை இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு அற்புதமான ரிசல்ட்டோட மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குதிரைமார்க் சேனல்.